மீனம்பாக்கம் கிண்டி GST சாலையில் ஏற்பட்ட திடீர் பள்ளத்தில் மாநகர பேருந்து சிக்கிக் கொண்டதால் அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பூபாலன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் பூபாலன், இந்த திடீர் பள்ளம் ஏற்பட என்ன காரணம்? போக்குவரத்து எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு? விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். மீனம்பாக்கத்தில் இருந்து கிண்டி செல்லும் GST சாலையின் நடுவே அமைக்கப்பட்டுள்ள பாதாள சாக்கடை குழியின் மூடி சேதம் அடைந்து உடையும் தருவாயில் இருந்துள்ளது. இதனை கவனிக்காமல் வாகன ஓட்டிகள் சாலையில் வாகனங்களை இயக்கி வந்துள்ளனர். இந்த நிலையில் மீனம்பாக்கத்தில் இருந்து கிண்டி நோக்கி சென்று கொண்டிருந்த மாநகர அரசு பேருந்து ஒன்று சாலையின் நடுவே சேதமடைந்திருந்த பாதாள சாக்கடை குழியின் மூடி மீது ஏறிய போது திடீரென உடைந்து பெரிய பள்ளம் ஏற்பட்டது. பேருந்தின் சக்கரம் பள்ளத்திலேயே சிக்கிக் கொண்டது. இதனை அடுத்து ஓட்டுநர் பள்ளத்தில் சிக்கிய பேருந்தை மீட்க முடியாததால் பேருந்தில் இருந்த பயணிகள் அனைவரையும் கீழே இறக்கிவிடப்பட்டு மாற்று பேருந்தில் அனுப்பி வைக்கப்பட்டனர். பின்னர் இழுவை வாகனம் மாநகர அரசு பேருந்து மீட்கப்பட்டு அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டது. இதனால் சாலையில் ஏற்பட்ட திடீர் பள்ளத்தால் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வந்துள்ளது. இதனை அடுத்து அங்கு பணியில் இருந்த போக்குவரத்து போலீசார் பள்ளத்திற்கு முன்பக்கம் பேரிகார்டுகள் அமைத்து போக்குவரத்து நெரிசலை சரி செய்து வந்தனர். மேலும் GST சாலையின் நடு உடைந்து பள்ளம் ஏற்பட்ட இடத்தில் மாநகர அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு அதனை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டும் வருகின்றனர். எப்போது பரபரப்பாக இருக்கும் GST சாலையில் சென்று கொண்டிருந்த மாநகர பேருந்து திடீரென சாலையின் ஏற்பட்ட பள்ளத்தில் சிக்கி விபத்துக்குள்ளான சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அருணேஷ்,
விவரங்களுக்கு நன்றி பூபாலன்.